பதினெட்டாயிரம் பட்ஜெட் நீங்கள் வச்சுருக்கீங்களா ஒரு சூப்பரான ஃபைவ் ஜி மொபைல் வாங்கலான்னு வெயிட் இருக்கீங்களா இந்த வீடியோ உங்களுக்கான தான் மக்களே பதினெட்டாயிரம் ரூபாயில் எக்கச்சக்கமான மொபைல்ஸ் இருக்குது அதில் எந்த மொபைல் பெஸ்ட்டான மொபைல் அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம் பதினெட்டாயிரம் ரூபாய்க்கு சூப்பரான கேமராஸ் இருக்க மாதிரி நல்ல கேமிங் விளையாடுற மாதிரி டிஸ்பிளே பேட்டரி எல்லாம் நல்லா இருக்க மாதிரியான ஒரு ஆல்ரவுண்ட் மொபைலை இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்த்துடலாம் ஸோ பதினெட்டாயிர ரூபாய்க்கு மொபைல் வாங்க போகிறீங்கன்னா இந்த வீடியோவை எண்டு வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அண்ட் என்னென்ன மொபைலில் பெஸ்ட்டாக இருக்குது எந்தெந்த மொபைலில் என்னென்ன நெகட்டிவ் இருக்குது என்னென்ன பாசிட்டிவ் இருக்குது எது எதுக்காக இந்த மொபைல் நல்லாயிருக்கும் எது எதுக்காக இந்த மொபைல் வாங்கவே வேண்டாம் அப்படின்ற எல்லா இன்ஃபர்மேஷனையும் தெளிவாக பார்க்கலாம் மக்களே ஸோ இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம் வீடியோ பெருசாக போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது ஸோ த்ரீ டாட் பாட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க ப்ளேபேக் ஸ்பீட்னு ஒரு ஆப்ஷனாக இருக்கும் அதை செலக்ட் பண்ணிட்டு டூ எக்ஸில் போட்டுக்கோங்க டைம் கொஞ்சம் சேவ் ஆகும் ஓகே இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு ஒரு கிவ்வே இருக்குது ஃபைவ் ஹண்ட்ரட் ரேஞ்சில் இருக்கிற ப்ளூடூத் ஸ்பீக்கர் ப்ளூடூத் நெக் பேண்ட் இல்ல நம்ம கிவ் வேலை தரப்போம் வேலை எப்படி பார்ட்டிசிபேட் பண்றது அப்படின்னு சொல்லிட்டு வீடியோட நடுவிலோ இல்ல வீடியோட இறுதியோ சொல்றேன் வீடியோவை தொடர்ந்து பாருங்க ஓகே கேஸ் இந்த பொஷன்ல நம்ம பார்க்க போற மொபைல் ரியல்மி நேசோ எயிட்டி ப்ரோ தான் இந்த மொபைலில் நமக்கு சிக்ஸ் பாயிண்ட் செவன் டூ இன்ச்சஸ் ட்வெல்ஜி ப்ளஸ் கர்வ்ட் ஆமரா டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க அண்ட் ஒன் டுவெண்ட்டி ஹெர்ட்ஸ் ரேட் இருக்கு டூ ஃபார்ட்டி ஹேர்ட்ஸ் டச் சம்பிப்ளிங் ரைட்டும் கொடுத்துருக்காங்க நாலாயிரத்து ஐநூறு ரெட் ஸ்பீக் பிரெட்னஸ் ஹச் டேரில் கொடுக்குறாங்களாம் அண்ட் ஃபிஃப்டி ப்ளஸ் டூ ஹண்ட்ரட் டுவல் கேரா செட்டப் தந்திருக்காங்க ஃபிஃப்டி மெகா பிக்சல் பிரைமரி கேமரா சோனியோட எம்எஸ் டபுள் எயிட் டூ ஹண்ட்ரட் சென்சர் ஆப்டிகல் இமேஜ் ஸ்டப்ளேஷேஷனோடு கொடுத்துருக்காங்க ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி பிக்சல் கேமராவில் ஷூட் பண்ணிக்க முடியும் மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க டென்இடி வீடியோ தேர்ட்டி ஃபேஸ்ஸில் ஷூட் பண்ணிக்கலாம் பிரைமரி கேமராட பர்ஃபார்மன்ஸும் செல்ஃபி கேமராட் பர்ஃபார்மன்ஸும் குறை சொல்லு வகையில் இல்லை நல்ல இமேஜஸே ப்ரொடியூஸ் பண்ணிச்சு அண்ட் ஆங்கிள் கொடுக்காத ஒரு நெகட்டிவ் தான் ஆண்ட்ராய்ட் ஃபிஃப்டினோட இந்த மொபைலில் லான்ச் பண்ணியிருக்காங்க டிமன் சிடி செவன் ஃபோர் டபுள் ஜீரோ என்ற ஒரு நல்ல பெர்ஃபார்மென்ஸ் கொண்ட ப்ராசஸரையும் கொடுத்துருக்காங்க அண்ட் யோ ஃபர்ஸ்ட் த்ரீ பாயிண்ட் ஒன் ஸ்டோரேஜ் டைப்பும் கொடுத்துருக்காங்க ஒன்பது ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட் இருக்குது நண்பா ரெண்டு வருஷத்துக்கான ஆண்ட்ராய்ட் அப்படியே மூணு வருஷத்துக்கான செக்யூரிட்டி பேச்சு அப்படியேட்டும் தருவாங்கலாமா டூ ஸ்கோர்ஸ் பற்றி பார்த்துடலாமா ஏழு லட்சத்து எண்பதாயிரம் பக்கம் அட்ரூ டூ ஸ்கோர்ஸ் வாங்கியிருக்கு உண்மையிலே ஒரு நல்ல ஸ்கோர் அப்படின்னு நம்ம சொல்லலாம் ஆறாயிரம் எம்ஏஹச் பேட்டரி எண்பது வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்னு சொல்லிட்டு பேட்டரி அண்ட் ஃபாஸ்ட் சார்ஜிங் டிபார்ட்மெண்ட் அட்டாசமாக கொடுத்துருக்காங்க ஸ்டீடியோ ஸ்பீக்கர்ஸ் இருக்குது ஐபி சிக்ஸ்டி நைன் ரேட்டிங் இருக்குது மிலிட்ரி கிரேட் எயிட் ஒன் ஜீரோ ஹெச் அப்படின்ற ஒரு ப்ரொடக்ஷன் இருக்குது பட் த்ரீ பாயிண்ட் ஃபைவ் எம் ஆடியோ ஜக்கு சப்போர்ட்டில் எஸ்டி கார்டு கார்டுங்க கண்ணிலே காமிக்கல எயிட் ஜிபி ஒன் டூ எயிட் ஜிபி இருந்துட்டு இருபதாயிரம் ரூபாய்க்கு லாஞ்ச் பண்ணுவாங்க இப்போ என்ன ப்ரைஸிங்களை சேல் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற டீடைல்ஸ் உங்களுக்கு டிஸ்பிளேல இருந்தாலும் இந்த மொபைலோட பாசிட்டிவ்ஸ் நெகட்டிவ்ஸ் பத்தி பார்த்துடலாம்ப்பா பாசிட்டிவ்ஸ்ன்னு பார்க்கும்போது இந்த மொபைலோட டிஸ்பிளே கேமரா பெர்ஃபார்மன்ஸ் பேட்டரி எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸ்னு சொல்லிட்டு எல்லாமே நல்லா இருக்கு நெகட்டிவ் பாயிண்ட் அப்படின்னு பார்க்கும்போது வழங்க இங்கே கொடுக்கல இங்கே டெடிகேட்டட் ஸ்லாட் சப்போர்ட் தரலனாலும் ஹைப்ரிட் எஸ் ஸ்லாட்டாவது கொடுத்துருக்கலாம் இல்லை த்ரீ பாயிண்ட் ஃபைவ் ஆடியா கொடுத்து ஸோ இது தான் நான் நெகட்டிவாக பார்க்குறேன் மற்றபடி எல்லாமே பாசிட்டிவாக தான் இருக்குது ஸோ இந்த பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் எல்லாமே ஓகே அப்படின்னா நீங்கள் ரியல்மி ஆகோ எயிட்டி ப்ரோவை ஃபுல் ரிவ்யூ செக் பண்ணிட்டு தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் நண்பா இந்த பொசிஷனில் நம்ம பார்க்க போகிற மொபைல் போக்கோ எக்ஸ் செவன் தான் இந்த மொபைலில் நமக்கு ஃப்ரண்டில் குருலா கிளாஸ் விக்கிட்டு டூவால ப்ரொடக்ட் பண்ணியிருக்காங்க ஸோ ஒரு தரமான ப்ரொடக்ஷன் அப்படின்னு நம்ம சொல்லலாம் பஞ்சோல் டிசைன் என் டிஸ்பே ஃபிங்கர் பிரிண்ட் சென்சரோடு வருது டிஸ்பிளேனு பார்க்கும்போது சிக்ஸ் பாயிண்ட் சிக்ஸ் செவன் இன்சஸ் ஒன் பாயிண்ட் ஃபைவ் கே ரெசல்யூஷன் கொண்ட கர்வ்ட் ஆம்ல டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க ஒன் டுவெண்டி ஹேர்ட் சர்ஃபர் ஐட்டும் இருக்குது டால் பியூஷனுக்கான சப்போர்ட்டும் இருக்குது மூவாயிரம் ஸ்பீக் பிரைட்னஸும் இருக்குது ஸோ ஒரு அட்டகாசமான டிஸ்பிளே ஃப்ரம் போகோன்னு அப்படின்னு நம்ம சொல்லலாம் அண்ட் பெர்ஃபாமன்ஸும் வரும்போது ஆண்ட்ராய்ட் ஃபோர்டீனோட தான் லான்ச் பண்ணியிருக்காங்க ஃபிஃப்டினோட லான்ச் பண்ண வேண்டியது

அண்ட் கேமராஸ்னு வரும்போது ஃபிஃப்டி ப்ளஸ் எயிட் ப்ளஸ் டூ ஹண்ட்ரட் ட்ரிபிள் கேமராஸோட கொடுத்துருக்காங்க நண்பா ஐம்பது மெகா பிக்சல் பிரைமரி கேமரா சோனியோட சோனி எல் டி சிக்ஸ் ஹண்ட்ரட் என்ற சென்சர் ஓஎஸோட கொடுத்துருக்காங்க ஸோ ஸ்டேபிளான வீடியோ ஃபுட்டேஜஸ் அண்ட் பெட்டர் நைட் ஃபோட்டோகிராஃபி நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் ஃபோர் கே அட் தேர்ட்டி எஃப் ஃபேஸில் நம்மளால் ஷூட் பண்ணிக்க முடியும் நண்பா டுவெண்ட்டி மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க டென்இடிபி வீடியோ தான் நம்மளால ஷூட் பண்ணிக்க முடியும் அண்ட் அடுத்தபடியாக எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸ்லாம் பார்க்கலாமா இங்கே ஐபி சிக்ஸ்டின் எடிட்டிங் கொடுத்துருக்காங்க ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ் கொடுத்துருக்காங்க டால்பேட் மாஸ்க் சப்போர்ட் கொடுத்துருக்காங்க அண்ட் ஐஆர் பிளாஸ்டரும் நமக்கு இருக்குது பட் த்ரீ பாயிண்ட் ஃபைவ் ஓ மோடியர் ஜோக் அண்ட் எஸ்டி கார்ட் சப்போர்ட் இங்கே இல்லை நண்பா எயிட் ஜிபி ஒன் டொண்ட்டி எயிட் ஜிபி வேறு பேஸ்ட் ஆப்ஷனாக கொடுத்து இருபத்தி ரெண்டாயிரரூபாய்க்கு ப்ரைஸ் பண்ணியிருக்காங்க ஆஃபர் பிரைஸ் ஏதாவது இருந்தால் நான் ஸ்க்ரீனில் மென்ஷன் பண்ணிடுறேன் நண்பா ஓகே இந்த மொபைலோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் பற்றி பார்த்துக்கலாம் பாசிட்டிவ்ஸ்ன்னு பார்க்கும்போது இந்த மொபைலோட எல்லாமே பாசிட்டிவாக தான் இருக்குது டிசைன் ஆகட்டும் ப்ரொடக்ஷன் குரலா கிளாஸ் பிக்ஸ் டூ ஓ ஆகட்டும் அண்ட் கேமரா பர்ஃபார்மன்ஸ் பேட்ரி டிஸ்பிளே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே நல்லா தான் இருக்குது அண்ட் ஐபி ரேட்டிங் வேறு இருக்குது நெகட்டிவ் பாயிண்ட் இந்த ஆண்ட்ராய்ட் ஃபோர்டினோடு கொடுத்தது ஒரு மிகப்பெரிய நெகட்டிவாக நான் பார்க்குறேன் அண்ட் அது மட்டும் இல்லாமல் போக்கோட ஸ்ட்ரெஸ்ட் ஃபேக்டர் இங்கே கொஞ்சம் நெகட்டிவ் ப்ளே பண்ணுது ஸோ இந்த பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் எல்லாமே ஓகேன்னா ஆஃப்டர் வாட்சிங் ஃபுல் ரிவ்யூ வீடியோ யூ கேன் பர்ச்சேஸ் போக்கோ எக்ஸ் அவன் நண்பா ஓகே இந்த பொசிஷனில் நம்ம பார்க்க போகிற மொபைல் ஓப்போ கே தான் இந்த மொபைலில் நமக்கு சிக்ஸ் பாயிண்ட் சிக்ஸ் செவன் இன்சஸ் ஃபுல்லி ப்ளஸ் ஆம்ரா டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க ஒன் டுவெண்ட்டி ஹர்ட்ஸ் சஃப் செய்யட்டும் இருக்குது தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் எட் ஸ்பீக் ரேட்ஸும் கொடுத்துருக்காங்க ஸோ ஓரளவுக்கு நல்ல டிஸ்ப்ளே நம்மளால் சொல்ல முடியும் ஃபிஃப்டி ப்ளஸ் டூ என்ற டிவல் கேமரா செட் தந்திருக்காங்க ஃபிஃப்டி பிக்சல் பிரைமரி கேமரா ஆப்டிக்கல் இமேஜ் ஸ்டெபிளைசேஷனோடு கொடுத்துருக்காங்க ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி ஃபிக்ஸில் நம்மளால ஷூட் பண்ணிக்க முடியும் சிக்ஸ்டீன் பிக்சல் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க இதே யூஸ் பண்ணி நம்மளால் டென் வீடியோ தேர்ட்டி ஃபிக்ஸில் ஷூட் பண்ணிக்க முடியும் ஆண்ட்ராய்ட் ஃபிஃப்டீனோட இந்த மொபைலை லான்ச் பண்ணியிருக்காங்க ஸ்னாப் ட்ராகன் சிக்ஸ் ஜென் ஃபோர் என்ற ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொண்ட டீசென்ட்டான ப்ராசர் கொடுத்துருக்காங்க ஏழு ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட்டும் இருக்குது ரெண்டு வருஷம் ஆண்ட்ராய்டு அப்டேட்டும் மூணு வருஷம் செக்யூரிட்டி பேட்ச் அப்டேட்டும் தருவாங்களாமா ஏழு லட்சத்தி பத்தாயிரம் பக்கம் ஒன் டூ ஸ்கோர்ஸும் வாங்கியிருந்தது ஏழாயிரம் எம்ஹச் பேட்டரி எண்பது வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்னு சொல்லிட்டு பேட்டரி அண்ட் ஃபாஸ்ட் சார்ஜிங் அட்டகாசமாக இருக்குது ஐஆர் பிளாஸ்ட்டு கொடுத்துருக்காங்க ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ் இருக்குது பட் எஸ் டி கார்ட் சப்போர்ட்டிங்கே இல்லை எயிட் ஜிபி ஒன் டுவெண்ட்டி எயிட் ஜிபி ரெண்ட்ட பதினெட்டாயிரூபாய்க்கு லான்ச் பண்ணாங்க இப்போ என்ன பிரைஸிங்கில் சேல் பண்ணிட்டு இருக்காங்கன்ற டீட்டெயில்ஸை நான் உங்களுக்கு டிஸ்பிளேல மென்ஷன் பண்ணிடுறேன் இந்த மொபைலோட ப்ரோஸ் அண்ட் கான்ஸை பற்றி இப்போ நம்ம பார்த்துடலாம் டிஸ்ப்ளே கேமரா பர்ஃபாமென்ஸ் எல்லாமே நல்லா தான் இருந்தாலும் பேட்ரி அண்ட் ஃபாஸ்ட் சார்ஜிங்ன்றது வேறு லெவலில் இருக்குது நெகட்டிவ் பாயிண்ட்னு சொல்ல போனால் பெருசாக எதுவும் இல்லை ஆங்கிள் கொடுத்துருந்தா ஒரு நல்ல நல்ல விஷயமா இருந்திருக்கும் அண்ட் கொடுக்காதது ஒரு நெகட்டிவாக நான் பார்க்குறேன் ஸோ இந்த பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் எல்லாமே ஓகேனா ஓப்போ கே தேர்ட்டீனோட ஃபுல் ரிவியூவை செக் பண்ணிட்டு நீங்கள் தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் ஓகே இந்த கொஷனில் நம்ம பார்க்க போகிற மொபைல் மோட்டோ ஜி எயிட்டி சிக்ஸ் பவர் அப்படின்ற ஒரு மொபைல் தான் இந்த மொபைல் நமக்கு சிக்ஸ் பாயிண்ட் செவன் இன்ச்சஸ் ஃபுல் ஹெச்டி ப்ளஸ் ஓலர்ட் பேனல் கொடுத்துருக்காங்க ஒன் டுவெண்ட்டி ஹெட் சஃப் செய்யும் அண்ட் ஃபோர் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ஸ்பீட் பிரேக்னஸ் கொடுத்துருக்காங்க இன்னும் ஒரு சூப்பரான விஷயம் அண்ட் கோரியலா கிளாஸ் செவனை யாராவது ப்ரொடக்ட் பண்ணியிருக்காங்க ஃபிஃப்டி பிளஸ் எயிட் ஹண்ட்ரட் டிவல் கேமரா செட்டாக தந்துருக்காங்க ஃபிஃப்டி மெகாபிக்ஸல் பிரைமரி கேமராவை யூஸ் பண்ணியும் ஒய்டேங்கில் யூஸ் பண்ணியுமே நம்மளால் ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி ஃபிஃப்டில் ஷூட் பண்ண முடியுன்றது ஒரு சூப்பரான விஷயம் தேர்ட்டி டூ மெகா செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க இதிலையும் நம்மளால் ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி ஃபர்ஸ்டில் ஷூட் பண்ணிக்கலாம் ஆண்ட்ராய்ட் ஃபிஃப்டினோட அந்த மொபைலை லான்ச் பண்ணியிருக்காங்க டிமான் சிட்டி செவன் ஃபோர் டபுள் ஜீரோ என்ற ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸரும் கொடுத்துருக்காங்க பதினொன்று ஒரு ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட்டும் இருக்குது அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஒரு வருஷம் ஆண்ட்ராய்டு அப்டேட்டும் மூணு வருஷம் செக்யூரிட்டி பேஜ் அப்டேட்டும் தருவாங்கலாமா அட்லீஸ்ட் ஒரு டூ இயரது கொடுத்து வந்துருக்கலாம் பட் மோட்டோ ஏன் இங்கே ஒரு வருஷம் கொடுத்தாங்கன்றது அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும் 6,720 தௌசண்ட் செவன் 30 எம்ஏஹெச் பேட்டரி தேர்ட்டி வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் கொடுத்துருக்காங்க டால்பி அட்மா ஸ்டியூல் ஸ்பீர் ஸ்பீக்கர்ஸ் அண்ட் ஐபி சிக்ஸ்டி எயிட் சிக்ஸ்டி நைன் ரேட்டிங் ஹைப்ரிட் எஸ் ஆட் சப்போர்ட் மிலிட்ரி கிரேட் எயிட் ஒன் ஜீரோ ஹெச் அப் ப்ரொடக்ஷன் அப்படின்னு சொல்லிவிட்டு எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸ் மோட்டோவில் இருக்குது எயிட் ஜிபி ஒன் லான்ச் பண்ணாங்க ப்ரைஸிங் உங்களுக்கு கொடுத்துட்றேன் இந்த மொபைலோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் பற்றி பார்த்துடலாம் பாசிட்டிவ்ஸ் இதனோட டிஸ்ப்ளே கேமரா பர்ஃபாமன்ஸ் பேட்ரியை சொல்லலாம் எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸை சொல்லலாம் நெகட்டிவ் பாயிண்ட் ஃபாஸ்ட் சார்ஜிங் இன்னும் கொஞ்சம் பெட்டராக கொடுத்துருந்துருக்கலாம் அண்டு அப்டேட் இன்னும் கொஞ்சம் ஒரு வருஷம் எக்ஸ்ட்ரா கொடுத்துருந்துருக்கலாம் அண்ட் மோட்டோவோட க்ளீனான யூ எக்ஸ்பீரியன்ஸ் ஒரு பாசிட்டிவாக தருது இந்த பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் எல்லாமே ஓகேனா மோட்டோ ஜி எயிட்டி சிக்ஸ் பவரோட ஃபுல் ரிவ்யூவை செக் பண்ணிட்டு நீங்கள் தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் அண்ட் இந்த கிவ் வேலை எப்படி பார்ட்டிசிபேட் பண்ணுறது அப்படின்ற டீடைல்ஸாக நான் உங்கள்கிட்ட சொல்லிடுறேன் இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணிக்கோங்க லைக் பண்ணவனே உங்களுக்கு ஹைப்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும் ஸோ அந்த ஹைப் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களுக்கு தோன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் நீங்கள் கிவ்வேல பார்ட்டிசிபேட் பண்ணிட்டீங்க அண்ட் இந்த வீடியோ ஒன் மந்த்குள்ளே ஃபைவ் ஹண்ட்ரட் லைக்ஸ் ரீச் பண்ணிடுச்சுன்னா அந்த கிவ் வேண்டதை கண்டெக்ட் பண்ணிடுவேன் ஸோ ரேண்டம் கமெண்ட் பிக்கிற மூலமாக நான் கிவ்வோவோட வினரை சூஸ் பண்ணுவேன் உங்களுக்கு பிடிச்சிருக்கேன் நம்பிக்கை நான் மட்டும் பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள் இப்போ நம்ம வீடியோவை கண்டினியூ பண்ணலாம் ஓகே இந்த பொசிஷன்ல நம்ம பார்க்க போற மொபைல் சிம்எஃப் போன் டூ ப்ரோ தான் இந்த மொபைல் நமக்கு சிக்ஸ் பாயிண்ட் செவன் செவன் இன்எஸ் இன்ஜி பிளஸ் ஆம்ராய்ட் டிஸ்பிளே கொடுத்திருக்காங்க ஒன் டுவெண்ட்டி ஹேர் ஹைட் இருக்கு தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் நைட் ஹை பிரைட்னஸ் மோட் கொடுத்திருக்காங்க த்ரீ தௌசண்ட் நைட் பிக் ப்ரைட்னஸ் கொடுத்திருக்காங்க பிப்டி பிளஸ் பிப்டி பிளஸ் எயிட் ஹண்ட்ரட் ட்ரிபிள் கேமரா செட் கொடுத்துருக்காங்க இந்த பர்ச்சேஸ் எக்மெண்ட் ட்ரூ ட்ரூவான ட்ரிபிள் கேமரா செட்டை பார்த்து ரொம்ப நாளாகுது தேங்க்யூ சிஎம்எஃப் ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி பிக்சல நம்மளால பிரைமரி கேமரா யூஸ் பண்ணி ஷூட் பண்ணிக்க முடியும் சிக்ஸ்டீன் மெகா செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க இதை யூஸ் பண்ணி நம்மளால டென் ஐடி முடியும் தேர்ட்டி எஃபிஸ்லேயே ஷூட் பண்ணிய முடியும் ஆண்ட்ராய்ட் ஃபிஃப்டினோட இந்த மொபைலில் லான்ச் பண்ணியிருக்காங்க டிமன் சரி செவன் த்ரீ டபுள் ஜீரோ ப்ரோ என்ற ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசர் கொடுத்துருக்காங்க லாஸ்ட் ஜென்ரேஷன் செவன் த்ரீ டபுள் ஜீரோக்கும் எதுக்கும் பெரிய பெரிய டிஃப்ரென்சஸ் இல்லை பட் பேர் மட்டும் மாற்றி வச்சிருக்காங்க பட் சின்ன டிஃப்ரென்ஸ் இருக்கு தான் பதினஞ்சு ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட் இருக்கு மூணு வருஷம் ஆண்ட்ராய்ட் அப்டேட்டும் ஆறு வருஷம் செக்யூரிட்டி பேஜ் அப்டேட்டும் வந்திருக்காங்க இது ஒரு நல்ல விஷயம் ஆறு லட்சத்தி அறுபத்தி ரெண்டாயிரம் பக்கம் மாட்டு ஸ்கோர்ஸ் என்றது வருது ஐயாயிரம் எம்ஏஹெச் பேட்டரி முப்பத்தி மூணு வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் கொடுத்துருக்காங்க எஸ் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் கொடுத்துருக்காங்க அதை பாக்ஸ்லேயும் கொடுத்துருக்காங்க ஜீரியல் ஸ்பீக்கர்ஸ் இங்கே இருக்குது மைக்ரோ கார்ட் சப்போர்ட் இருக்கு பட் ஹைப்ரிட் ஸ்லாட்டாக தான் கொடுத்துருக்காங்க அதாவது கொடுத்துருங்களேன் சந்தோஷப்பட வேண்டியது தான் எயிட் ஜிபி ஒன் டுவெண்ட்டி எயிட் ஜிபிட்டு பதினெட்டாயிரரூபாய்க்கு ப்ரைஸ் பண்ணியிருக்காங்க உண்மையிலேயே ஒரு நல்ல ப்ரைசிங் அப்படின்னு நம்ம சொல்லலாம் லாஸ்ட் ஜென்ரேஷனுக்கும் இதுக்கும் கம்பேர் பண்ணும்போது அண்ட் சேம் ஆஃபோட இன்டர்சேஞ்சபிள் பேக் பேனல் இங்கேயும் நமக்கு அப்ளிகபிள் ஆகும் அண்ட் ஒரு சில எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸோட கொடுத்துருக்காங்க இந்த மொபைலோட ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் பற்றி பார்த்துடலாம் ப்ரோஸும் வரும்போது டிஸ்பிளே ஒரு நல்ல டிஸ்பிளேவே கொடுத்துருக்காங்க கேமராஸுமே சூப்பரான கேமராஸ் கொடுத்துருக்காங்க ட்ரிப்பிள் கேமரா சுட் செட்டப் கொடுத்துருந்தாலும் ஆக்சுவல் ட்ரிபிள் கேமரா செட்டப் நல்லா பர்ஃபார்ம் பண்ணக்கூடிய கேமராஸோடு கொடுத்துருக்காங்க ஸோ இது ஒரு நல்ல விஷயம் பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்குது பேட்டரி சார்ஜிங் நல்லா இருக்குது அண்ட் சிஎம்எஃப்னாலே நமக்கு க்ளீனான யூஏன்றது கிடைக்கும் ஸோ ஓவராலாக எல்லாமே பாசிட்டிவாக தான் இருக்குது நெகட்டிவ்ஸ்னு சொல்கிறதுக்கு பெருசாக எதுவும் இல்லை ப்ரைஸிங் கொஞ்சம் கம்மியாக இருந்திருக்கலாம் அப்படின்றது ஒரு சின்ன கருத்தாக இருக்குது ஓகே இந்த பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் எல்லாமே ஓகேனா சிஎம்எஃப் உங்களுக்கு ட்ரெஸ்ட் இருக்குன்னா இந்த மொபைலோட ஃபுல் ரிவியூ செக் பண்ணிட்டு நீங்கள் தாராளமாக கன்சிடர் பண்ணி பார்க்கலாம் ஓகே மக்களே நம்ம லிஸ்ட்டில் இருக்க எல்லா மொபைல்ஸையும் பார்த்துருப்பீங்க எந்த மொபைல் வாங்கலாம் அப்படின்ற உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன் அண்ட் நீங்கள் எந்த மொபைலை செலக்ட் பண்ணிருக்கீங்களோ அதனோட ஃபுல் ரிவ்யூவை செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கோங்க எதுக்காக அப்படி சொல்கிறேன்னா மொபைலில் இருக்க பிரச்சனைகளை மொபைல்ஸ் பிராண்ட்ஸ் அப்டேட் மூலமாக சரி பண்ணுவாங்க ஸோ அந்த மாதிரி என்ன நெகட்டிவ்ஸாக ஸோ நம்ம விஷயத்த கூட மொபைல் பிராண்ட்ஸ் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கலாம் ஸோ அதுக்காக தான் ரீசெண்டாக யாராவது ஃபுல் ரிவ்யூ அப்லோட் பண்ணியிருக்காங்களா அப்படின்னு சொல்லிவிட்டு பாருங்கள் ஆனால் அந்த ஃபுல் ரிவ்யூ நீங்கள் பார்த்துட்டு வாங்குறீங்க அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு இன்னுமே பெட்டரான இன்ஃபர்மேஷன்ன்றது கிடைக்கும் ஓகே கே இந்த வீடியோ இது வரைக்கும் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு என்னோடய நெஞ்சார்ந்த நன்றிகள் ரொம்ப ரொம்ப நன்றி நான் இதே மாதிரி இன்னொரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணுறேன் நம்ம சேனலில் இது வரைக்கும் பார்த்துருக்கீங்கன்னா உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் அப்படி பிடிச்சிருந்ததுனா லைக் பண்ணிக்கோங்க சப்ஸ்க்ரைப் பண்ணிக்கோங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்டையும் ஃபேமிலி மெம்பர்ஸ் கிட்டையும் ஷேர் பண்ணுங்கள் இதே மாதிரி இன்னொரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணுறேன் நன்றி வணக்கம்